எது வரைக்கும் முள்ளாக இருப்பீங்களோ அது வரைக்கும் எப்படி மற்றவர்களை மலரா மாத்துவீங்க? உங்களுடைய அம்பு கூர்மையா இல்லை அப்படின்னா அது எப்படி அடுத்தவர்களின் இதயத்தை போய் தொடும் அப்படின்னு பாபா முரளியில சொல்லியிருக்காரு சிஸ்டர். இதற்கான விளக்கம்.
இந்த வரி ரொம்பவும் கருத்தாழமா இருக்கு, ஒரு கவிதை மாதிரி இருக்கு பாபா சொல்றது. எது வரைக்கும் நாம முள்ளா இருக்கோமோ, அதாவது விகாரங்கள், விகாரங்களைத்தான் பாபா முள் அப்படின்னு சொல்றார். அது வரைக்கும் மற்ற ஆத்மாக்களை மலராக ஆக்க முடியாது நம்மால, நாமே முள்ளா இருக்கிற வரைக்கும். அடுத்த வரி என்ன சொல்றாரு? அம்பு கூர்மையா இல்லைன்னா அது மற்றவர்கள் இதயத்தை போய் தொடாது அப்படின்றார். அப்ப அம்பு கூர்மை அது கூட முள்ளுனுடைய மாதிரி தான் இருக்கு. அது எப்படி முள் ஷார்ப்பா இருந்து குத்துமோ ஆழத்துக்கு போகும். ஷார்ப்பா முள் இருந்த அளவுக்கு ஆழமா போய் குத்தும். அதுதான் பாபா சொல்றார், நீங்களே ஷார்ப்பா முள் மாதிரி இருந்தீங்கன்னா மற்றவங்களை மலரா செய்ய முடியாதுன்ட்டார். அதுக்கு பிறகு கூர்மையான அம்புன்றார். பார்க்க போனா அதுவும் முள் எப்படி தைக்குமோ அதே மாதிரிதான் கூர்மை இருக்கணும் அம்புலன்றார். அப்போ இந்த அம்பு, இந்த கூர்மை ஞானத்துக்கு சொல்றார். அந்த முள்ளின் கூர்மை விகாரங்களுக்கு சொல்றார் பாபா. அது விஷம், இது ஞானம்ன்றது அமிர்தம். இந்த அமிர்தம் கூட கூர்மையா இருக்கணும், அதாவது தூய்மையின் சக்தியோட இருக்கணும். அந்த கூர்மைன்றதே யோக யோக பலம்தான். ஞானம்ன்ற அம்புக்கு கூர்மையா இருக்கிறது யோக பலம்தான். எப்படி பாபா முல்லை பற்றி சொல்லி அதனால நீங்க ஒன்றை உருவாக்க முடியாதுன்றாரு, அதே மாதிரி ஞான அம்பு கூர்மையா இருந்தா மற்ற ஆத்மாவின் இதயத்தை போய் தொடும்ன்ற. நம்ம வெறும் புத்திக்கு மட்டும் போட்டுட்டு இருக்கோம் விஷயத்தை. நாம எப்போ முள்ளா இருக்கிறோமோ அது வரைக்கும் நாம மற்ற ஆத்மாக்களுக்கு சொல்ற ஞானம் அவங்க புத்திக்கு தான் போய் சேரும், அவங்க இதயத்தையே தொடாது. ரெண்டுமே கூர்மையான விஷயங்களை பாபா சொல்றார். எதிர் எதிராக இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்களை சொல்றார். உலகியல்ல கூட சொல்வாங்க, முள்ளாலத்தான் முள்ளை எடுக்க முடியும்னு. இங்க கூர்மையான அம்பு இருந்தாதான் அந்த முள்ளை நீக்க முடியும், நமக்குள்ளேயே இருக்கிற முள்ளை நீக்க முடியும், மற்ற ஆத்மாக்கள்ல இருக்கிற விகாரங்கள்ன்ற முள்ளை நீக்க முடியும். அதனால யோக பலம் நிறைந்த ஞான அம்பை பயன்படுத்தி விகாரங்கள்ன்ற முட்களை நீக்கும் போதுதான் மற்றவர்கள் மலராவார்கள்னு பாபா சொல்ல வர்றார்.